Boost உங்களுக்கு பிடிக்குமா? பூஸ்ட்டை வச்சு ஒரு பர்ஃபெக்டான Boost cake பண்ண முடியும். இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான Boost cake தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த Boost டப்பாவை திறந்து கொஞ்சம் கொஞ்சம் வாயில் அள்ளி போட்டுட்டு ஓடிட்டே இருப்போம். அதுவே கேக்கில் அந்த Boost flavour ஃபுல்லாக அந்த கேக்கில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்ட் அப்படியே Boost சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, இல்லை பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுலில் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. அதாவது ஒரு ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் பாத்திரத்தில் எந்த வித ஈரம் ஈரமும் இல்லாமல் சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா அவ்வளோ ஃபோ கெட்டியான ஃபோமாக நம்மளுக்கு பொங்கி வராது. இப்போ இந்த பாத்திரத்தில் நான் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த கேக்குக்கு மில்க் எசன்ஸ் தான் பட் ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டையும் அதே நேரத்தில் அந்த ஸ்மெல்லையும் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. மில்க் எசன்ஸ் இல்லாதவங்க பட்டர் எசன்ஸ் கூட ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட மில்க் எசன்ஸும் பட்டர் எசன்ஸும் இல்லை அப்படின்னா டூ டீஸ்பூன் அளவுக்கு மில்க், அதாவது வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணி மாதிரி இருக்க முட்டையோட கன்சிஸ்டன்சி வந்து நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் பீட் பண்ணியிருக்கேன். பீட் பண்ணிவிட்டு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக நூற்றி ஐம்பது கிராம் அளவும், அந்த நூற்றம்பது கிராம் சர்க்கரையை ஒரேடியாக போட்டுட்டு பீட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி நல்லா பீட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் சர்க்கரை கரைய கரைய மறுபடியும் சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா ஒரு கெட்டியான ஃபோமாக பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியான பக்குவத்தில் நான் பீட் பண்ணியிருக்கேன். இப்போ பீட்டரை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துடலாம். ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அதாவது கரெக்டாக நூற்றி இருபது கிராம் அளவுக்கு. நீங்கள் கோதுமை பயன்படுத்துகிறா இருந்தாலும் இதே நூற்றி இருபது கிராம் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். லைட்டாக லைட்டாக இந்த பேட்டரில் போடாமல் ஒரு ஜல்லடை வச்சுட்டு அது மேலே வந்து இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை நம்ம சேர்த்துட்டு மொத்தமாக சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் எல்லா இடத்துலையும் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், அதுலேயுமே ஒரு சில கட்டிகள் இருக்கும். அது வந்து பேக்கிங் சோடா வந்து சில சமயங்களில் கட்டிகளாயிரும். அதுதான். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சு ஜென்ரலாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த பேட்டரோட ஹைட் வந்து அப்படியே கம்மியாயிரும், கேக் வந்து ஹார்டாயிரும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். நல்லா பீட் பண்ணிடுவாங்க, ஆனால் கலக்கும் போது வந்து ஸ்பீடாக கலக்கிறோன்னு சொல்லிட்டு கலக்கிறதுனால அந்த ஃபோம் எல்லாம் அப்படியே அடங்கிரும். இப்போ இதை வந்து ஜென்ரலாக நம்ம கலந்துக்கலாம். பாதி கலந்ததுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது நான் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பட்டரை உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபார்ம் ஆயில் கூட கால் கப் அளவு, அதாவது அறுபது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கால் கப் அளவு நார்மல் பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சுடு தண்ணிலாம் இல்லை, நார்மல் நம்ம குடிக்கிற வாட்ரு தான். நீங்கள் வந்து இந்த தண்ணி பயன்படுத்த பிடிக்கல அப்படிங்க நினச்சிங்கன்னா பால், அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கரெக்டாக கால் கப், அதாவது அறுபது எம்எல் அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த பேட்டரிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம பேட்டரை வெளியில் எடுத்துடலாம். அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவுக்கு. நான் வந்து அடிக்கடி எடுத்து பழகுனனால நான் வந்து மெஷர்மெண்ட்டில் எடுக்கலை. நான் வந்து எனக்கு அரை கப்னால் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தெரியும், அதனால் நான் அப்படி எடுத்துக்கிறேன். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நான் நார்மல் அஞ்சு ரூபா பூஸ்ட் பாக்கெட் இருக்குல்ல, அது வந்து நான் ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிறேன். இந்த ஒன் கேஜி பேட்டருக்கு இந்த ரெண்டு பாக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். கூடவே பத்து ரூபா பால் பாக்கெட். இந்த பால் பாக்கெட் ஏன் சேர்க்குறோன்னா லைட்டாக வந்து இந்த பூஸ்ட்டில் வந்து ஒரு கசப்பு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த பூஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ மொத்தமாக சேர்த்து இது எல்லாம் சேர்த்து நம்ம எனக்கு வந்து எண்பது எம்எல் கப்பு, அதாவது ஒன் பை த்ரீ கப் இருக்குல்ல, அதில் ஒரு கப் அளவுக்கு எல்லாம் வந்திருக்கு. இப்படி ஃப்ளாட் பண்ணோன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த பேட்டரில் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு விஸ்க் வச்சு ஜென்ரலாக கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஜென்ரலாக கலந்து எடுத்துக்கலாம். ஒன் கேஜி பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா இருபது சென்டிமீட்டர். அதே மாதிரி இதோட நீளம் இருபது சென்டிமீட்டர், உயரம் வந்து ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு உள்ளது பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக வந்து நான் ஆயிலோ பட்டரோ எதுவுமே அப்ளை பண்ணல. ஏன்னா நான் நான்ஸ்டிக் வந் நான்ஸ்டிக் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறனால நான் வந்து டேரெக்டாக வெறும் பட்டர் பேப்பரை மட்டும் போட்டுட்டு இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை நான் சேர்த்துக்கிறேன். பேட்ரி என்ன மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல்.
ஒரு ஸ்டிக்கு வச்சு ஈவன் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவன் பண்ணிங்கன்னா தான் கரெக்டான ஹைட் வரும். ஒவ்வொரு பீஸும் ஈக்குவலான கிராம்ஸ் வெயிட் வரும். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. நம்ம பூஸ்ட்டு கலவை இருக்குல்ல, அதை வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஈவனாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து ஒரு பைப்பிங் பேக்கில் ஊற்றிக்கிறேன். பைப்பிங் பேக்கில் போட்டு நான் பூஸ்ட்டு கலவையை நான் வந்து பேட்ரு ஊற்றிருக்கேன்ல, அந்த டின்னு அது மேலே வந்து ஊற்றுறேன். நான் வந்து எனக்கு வந்து மேலே தான் அந்த ஃப்ளேவர் வேணுங்கிறனால நான் மேலே சேர்த்துருக்கேன். அது கீழேயும் ஒரு சில ட்ராப்ஸ் வந்து இறங்கி இருக்கும். நீங்கள் வந்து கீழே அடியில் தான் எனக்கு ட்ராப், அதாவது பூஸ்ட்டு ஃப்ளேவர் வேணும், மேலே வந்து எனக்கு வெண்ணிலா கேக் ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த பேட்டரை வந்து கீழே ஊற்றிட்டு அது மேலே வந்து நீங்கள் வந்து வெண்ணிலா பேட்டரை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் இந்த பைப்பிங் பேக் போடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக ஒரு ஸ்பேச்சுலால் எடுத்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஈவன் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு டூத் பிக்கோ அல்லது ஒரு ஸ்டிக்கோ வச்சு எல்லா இடத்துலையும் லைட்டாக ஒரு டிசைன் மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா அது பார்க்க வந்து கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க ஒரு லுக் வைஸாக நல்லா தெரியும். ஸோ வந்து இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். ஓடிஜியை டைமரை பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ராட் ரெண்டு ராடையும் சேர்த்து ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எழுபது டிகிரியில் ப்ரீஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கிங் ட்ரேயில் நம்ம வந்து பேட்டர் ரெடி பண்ணிட்டோம். லைட்டாக டேப் பண்ணிவிட்டு உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து உள்ளே வச்சிடலாம். சென்டர் ரேக்கில் வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நூற்றி எழுபது டிகிரியில் டாப் அண்ட் பாட்டம் ராட் ரெண்டு ராடையும் ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக முப்பது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் பேக் பண்ணுறீங்கன்னா இதே டைமிங் தான் முப்பது நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு பேக் பண்ணிக்கோங்க. குக்கர்லேயோ இல்லை நார்மல் கடாயிலையோ எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதே ரிசல்ட்டு தான் அதுலேயும் வரும். எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு நம்ம கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து வெளியில் எடுத்து ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு பூஸ்ட் வச்சு செய்யக்கூடிய கேக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for all.